வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். விட்டமின் டி டெஃபிஷியன்சி 3.8 தான் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இல்லைன்னா, சிறுநீரக கல் இல்லைன்னா, இல்லை உங்களை ஃபேமிலியில் யாருக்காவது இருந்திருந்தால் கூட நீங்கள் யோசித்து நிறைய போடக்கூடாது. அதனால் இவ்வளோ லோவாக இருக்குன்னா 60,000 யூனிட்ஸ் பர் வீக், வாரத்துக்கு ஒரு முறை 8 வாரம் போட வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் டாக்டர் கேட்டுட்டு போடுங்க. இது யூடியூப்பில் நான் சொல்லி, இன்ஸ்டாகிராமில் நான் சொல்கிறத வச்சு போடாதீங்கங்க, டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா 3.8னு பண்ணியிருக்கீங்கன்னா ஏதோ டாக்டர் சொல்லி தானே டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க, அவங்கள்ட்டே காமிங்க. வேர்ட்டிகோக்கு என்ன மாத்திரைன்னு கேட்டிருக்காங்க. அகெயின் நான் ப்ரிஸ்கிரைப்லாம் பண்ண முடியாதுங்க. வேர்ட்டிகோன்னு டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வேர்ட்டிகோவான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை தருவாங்க. ஒன்றே ஒன்று வேணால் நான் சொல்லலாம். வேர்ட்டிகோவுக்கு வந்து அடிக்கடி மாத்திரை போட வேண்டி இருக்குது அப்படின்னா எக்ஸசைஸ் ஒன்று இருக்குது, அது மட்டும் நான் ஒன்று சொல்லி காமிக்கிறேன். அதாவது உட்காந்துட்டு, இது ஒரு வீடியோவில் பண்ணி காமிச்சிருக்கேன், ஆனாலும் இப்போ திருப்பி பண்ணுறேன். உட்காந்துட்டு எவ்வளோ முடியுமோ ஒரு சைடாக, ஓகே, ஃபுல்லாக பண்ணணும். நான் தலையை மட்டும் பண்ணி காமிக்கிறேன், இப்படி இல்லை. ஆனால் மொத்தமாக நீங்களே வந்து எவ்வளோ பண்ண முடியுமோ இந்த மாதிரி தலையோடு சேர்த்து இப்படி சாய்ச்சி இந்த சைடு அந்த சைடு பண்ணணும். ஸோ பேசிக்காக ஹெட் மூமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் அந்த உள்ளே இருக்க காது உள்ளே இருக்க அந்த செமிசர்க்குலர் கெனால்ஸ்னு இருக்குது, அதனால தான் இந்த வேர்ட்டிகோ, அந்த பிரச்சனைனால தான் வேர்ட்டிகோ வருது. அதை ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். B12 இன்ஜெக்ஷனாக மாத்திரையான்னு கேட்டிருக்காங்க. இன்ஜெக்ஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். மாத்திரையில் வந்து அப்சார்ப்ஷன் அவ்வளோ கிடையாது, கொஞ்சம் தான் உள்ளே போய் சேரும். அதனால் உங்களுக்கு ஊசி பயம் அப்படின்னா மாத்திரை போட்டு பாருங்க. விட்டமின் டெஃபிசிட்னு போட்டிருக்காங்க. எந்த விட்டமின்னே போடாமல் மல்டி விட்டமின்னா மல்டி விட்டமின் டேப்லெட்ஸ் போட வேண்டியதான். அதனால் விட்டமின் டெஃபிஷியன்சினால உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு மாதம் அந்த மாதிரி போட்டால் தான் யூஸ்வலாக சரியாகும், உடனேலாம் சரியாகாது. ஒரு யூடியூப் சேனல் நான் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த ஃபிசியோதெரபிஸ்ட் பேர் கேட்டிருக்காங்க, லிங்க் கேட்டிருக்காங்க. எனக்கு லிங்க் வந்து கேப்ஷனில் போட தெரியல இன்னும், கற்றுட்டு வேணால் முயற்சி பண்ணுறேன். பட் இப்போதைக்கு சொல்கிறேன், Bob and Brad, BOBANDBRAD, சேர்த்து போடுங்க. ஒரு வார்த்தையாக போட்டிங்கன்னா யூடியூப்பில் வரும். BOBANDBRAD, Bob and Brad, அவங்க ஃபிசியோதெரபிஸ்ட். அப்புறம் வந்து மெனப்பாஸ் ஆயிடுச்சு எனக்கு, டயபெட்டிஸ் இல்லை, பிபி கிடையாது, நான் B12 iron போடலாமான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அயர்ன் போட வேண்டியிருக்குமான்னு தெரில, ஏற்கனவே உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை பொறுத்து. அதனால ஹீமோக்ளோபின் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு குறைச்சலாக இருந்தால் அயர்ன் தேவைன்னா போடுங்க. B12 தாராளமாக போடலாம். அயனும் வந்து 12க்கு மேலே உங்களுக்கு ஹீமோக்ளோபின் இருந்ததுன்னா நீங்கள் போட வேண்டாம், இல்லாட்டி போடுங்க. நியூரோபயான் நான் வந்து 5 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. 5 வருஷமாக டெய்லி ஒரு மாத்திரை போட்டுட்ருக்கீங்களா நியூரோபயான்? போடலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து வேறு என்னென்னவோ சத்து மாத்திரை இருக்குது. அதனால் நான் யூஸ்வலாக என்ன சொல்லுவேன்னா, ஒரு 2-3 மாதம் நியூரோபயான் போடுங்க, அதுக்கப்புறம் ஒரு மல்டிவிட்டமின் போடுங்க, அதுக்கப்புறம் அயர்ன் போடுங்க, ஒமேகா 3 போடுங்க, இல்லை ஒரு ஹேர் ஃபால்க்கான பயோட்டின் மாத்திரை, அந்த மாதிரி ஏதாவது மாற்றி மாற்றி போடுங்க. நியூரோபயான் உங்களுக்கான பயனுள்ளதாக இருக்குன்னா தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கீங்கன்னா போடலாம்.